திருச்சிற்றம்பலம். விழிப்புணர்வு ஒரு தகவல் அடியாருடைய திருப்பார்வைக்கு. இந்த காற்று காலத்தில் பெரும்பாலான நேரங்களில் அடியார்களுக்கு சளி தொந்தரவு, கண்ணெரிச்சல் இது எல்லாமே வரும். பொதுவாகவே தமிழ் மாதங்கள் பெரும்பாலும் தமிழ் வந்து வெயில் காலம், காற்றுக்காலம், மழைக்காலம், குளிர்காலம், பனிக்காலம், இப்படி 5 பருவமாக வருது. இந்த ஒவ்வொரு பருவமுமே மாறும்போது உயிரினங்கள் அனைத்துக்குமே ஒவ்வாமை ஏற்படும். குறிப்பாக சளி பிடிக்கும். அடியார்கள் இந்த காற்று காலத்தில் வாகனத்தில் செல்லும் அடியார்கள் முகக்கவசம் அணிவது மட்டுமல்லாது ஒரு ஹெல்மெட்டையும் போட்டு போங்க. ஏனென்றால் ஹெல்மெட்டு போட்டு போனீங்கன்னா அந்த தூசி கண்ணில் படாது. எங்கிருந்தோ உள்ள அந்த குப்பை தூசி எல்லாமே வந்து கடந்து உருட்டி கொண்டு வந்து நம்முடைய கண்களையும் மூக்களையும் வாயிலையும் படுறதுனால சளி பிடிக்கும், நோய் வரும். அது மட்டும் இல்லாது இந்த காற்று எதிர்காற்று வீசும்போது நம்ம உடம்புல உள்ள நீர்ச்சத்தை பூரா உறிஞ்சிரும். பெருமளவு சுடுநீர், அதாவது வெந்நீர் நிறையா குடிங்க, சரியாக போயிடும். எவ்வளவு நீங்கள் வெளியில் கிளம்பிட்டு போயிட்டு வந்தாலும் இல்லத்தில் வந்தவொடனே வெந்நீர் குடிங்க. கட்டாயம் அந்த வெந்நீர் வந்து உடம்புல உள்ள அந்த அழுக்கப்புறம் சுத்தப்படுத்தும். மற்றும் நேரத்தை சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.